வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே இறுதி அத்தியாயம். கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. என் செல்லக்குட்டி என்ன பண்றீங்க? அப்பாவை பார்த்து சிரிக்கிறீங்களா? அடடா, சிரிக்கும்போது ரொம்ப அழகா இருக்காங்களே என் செல்லம். ஐயோ, செல்லத்து மேல அப்பா கண்ணே பட்டுடும் போலவே, ஹீரோ மாதிரி இருக்கார் என் பட்டு பையன் என்று தன் மகனை கொஞ்சியவாறு அவனை தயார் செய்து கொண்டிருந்தான் இந்தர்ஜித். இன்று அவர்களின் ஒரு மாத பூர்த்தியடைந்த புதல்வனுக்கு பெயர் சூட்டு விழா. அதற்கு தான் இவ்வளவு அலப்பறை செய்து கொண்டிருக்கிறான் அவன். அழகான மெரூன் வண்ண பட்டு சட்டையும் பட்டு வேட்டியும் அணிந்து தன் மகனுக்கும் அதேபோல் அவன் பஞ்சு உடலை உறுத்தாதவாறு குட்டி பட்டு வேஷத்தை அணிவித்துக் கொண்டிருந்தான் இந்தர்ஜித் தன் மகனுக்கு. குழந்தையை தயார் செய்து கொண்டிருந்தவன் தன் அறை கதவு தட்டப்படும் சத்தத்தில் கதவை திறந்தவன் அங்கு ரீஷ்மா நின்று கொண்டிருப்பதைக் கண்டு, என்னம்மா ஷன்வியை பார்க்கணுமா என்று அவளிடம் கேட்க, இல்லைண்ணா தம்பியை வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். அவர் தான் இவனை பார்க்கணுன்னு குதிச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால தான் இவனை நான் தூக்கிட்டு போறேன் என்று குழந்தையை அழகாக அவனிடம் பேசிக்கொண்டே ரீஷ்மா வாங்கி கொள்ள தன் தந்தையின் ஸ்பரிசம் இல்லாமல் சினுங்க துவங்கினான் குட்டி. ஓ குட்டி பையா, அழுகக்கூடாது, அத்தைக்கிட்ட சமத்தா இருங்க பாப்போம் என்று அவனுக்கு தட்டி கொடுத்தவாறே இந்தரை நோக்கியவள், நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, நான் இவனோட கீழே போறேன் என்று கூறியவள் குழந்தையுடன் கீழே செல்ல ஹாலில் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்த ராஹித்யா ரீஷ்மா குழந்தையுடன் வருவதைக் கண்டு அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தவன் ஓடி சென்று அவளிடமிருந்து குழந்தையை வாங்கி கொஞ்சியவாறே மனைவியிடம் கண்களால் விடைபெற்று மீதியிருந்த பணிகளை காண சென்றான் தேஷ்முக்குடன். இங்கு இன்னும் தன் மனையாள் குளியல் அறையிலிருந்து வெளிவராததைக் கண்டு, ஷன்வி சீக்கிரம் ரெடியாகி வா, எவ்வளவு நேரம் தான் ரெடியாகிட்டு இருப்ப நீ, நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதான், சீக்கிரம் வாமா என்று இந்தர் சத்தம் கொடுக்க அடுத்து வேகமாக குளியல் அறை கதவு திறக்கப்பட்டது. ஏம்மா இவ்வளோ லேட்டு என்று கேட்டுக்கொண்டே திரும்பிய இந்தர் தன் மனைவி இருந்த கோலம் கண்டு சிரித்து விட்டான். வெறும் பாவாடை ஜாக்கெட்டுடன் புடவையை உடலை சுற்றி கொண்டு வெளியே வந்தவள் அவனை பார்த்து உதட்டை பிதுக்கினாள் பாவமாக. அவளின் செயலில் சொக்கி போனவன் கண்களால் அவளை தன்னிடம் வாவென்று அழைக்க பொம்மை போல் நடந்து வந்தவள் துப்பென்று அமர்ந்தாள் மூச்சு வாங்க கட்டிலில்.
அவள் அருகே சென்று அவள் தலையை கோதியவன், என்னம்மா என்ன ஆச்சு, என்ன கோலம் இது என்று பரிவாக கேட்க, இந்த புடவையை கட்டவே முடியலைங்க, வயிறு வேற இன்னும் கொஞ்சம் பெருசாதான் இருக்கு, அதனாலேயே புடவையை சாதாரணமாவே கட்ட முடியாம கஷ்டமா இருக்கு, இதுல இப்போ பட்டு புடவை வேற கட்ட சொல்லிட்டாங்க விக்ருதா அக்கா, அதான் சுத்தமா ஒண்ணுமே முடியல என்று அவள் சோர்வாக கூற அவளின் நிலையுணர்ந்து வருத்தம் கொண்டவன், சரி இப்படி வா என்று அவளை நிற்க வைத்து மடமடவென்று அவளுக்கு புடவையை கட்ட ஆரம்பித்தான். அவள் அவனையே கண் இமைக்காமல் ரசித்துக் கொண்டிருக்க 5 நிமிடத்தில் அழகாக அவளுக்கு புடவையை கட்டி முடித்தவன் வயிற்றில் கொசுவத்தை சுருக்கும் பொழுது அவள் பிரசவ தழும்புகள் நிறைந்த வயிற்றில் அழுத்தமாக முத்தமிட்டான். அவனின் முத்தத்தில் அவன் முடியை இறுக பற்றி கொண்டவள் சிலிர்த்து போய் உதட்டை கடித்து சினுங்க வேகமாக கொசுவத்தை சொருகிவிட்டு எழுந்தவன் அவள் பற்களுக்கு இடையில் சிக்கியிருந்த அவள் இதழ்களை எடுத்துவிட்டு மென்மையான முத்தத்தை பதிக்க துவங்கினான் அவள் இதழ்களில் ஆழமாக. அவளும் அவனை கழுத இறுக பற்றி அவனுக்கு ஒத்துழைக்க வெகு நேரம் நீடித்தது அவர்களின் முத்தப்போர். முத்தத்தின் தாகம் பத்தாமல் ஆனவனுக்கு மொத்தமாக வேண்டும் என்று மோகத்தை பற்றி எரிய துவங்க அப்படியே அவளை கைகளில் ஏந்தி கட்டிலை நோக்கி நகர்ந்தவன் அப்படியே அவளோடு கட்டிலில் விழுந்தான். மோக முக்குளித்து அவளுள் தன்னை சேர்ப்பித்து தன் காதலை காமத்தோடு அவளுக்கு பரிசளித்தவன் அவள் தனக்கு அளித்த அனைத்து முத்தங்களையும் பரிசுகளாக தெவிட்ட தெவிட்ட வாங்கி தனக்குள் நிரப்பிக் கொண்டான். முக்குளித்து முடித்து அவன் அவளை விட்டு விலகி படுக்கும் பொழுது சரியாக அவன் போன் இசைக்க எதிர்ப்புறம் கோபமாக கத்தினான் ராஹித்யா சீக்கிரம் தயாராகி கீழே வருமாறு. தன் அருகில் தன் கைங்காரியத்தால் சோர்வாக இருந்த தன் மனைவியை கொஞ்சி குளிக்க வைத்து மீண்டும் தானே தயார் செய்து தானும் தயாராகி கீழே இருவரும் வரும்பொழுது அனைவரும் அவர்கள் இருவரையும் முறைத்து தள்ளினர். அவர்களிடம் தங்களது 32 பற்களையும் காட்டி சிரித்து சமாளித்த இருவரும் தங்கள் ஆசை புதல்வனை அவர்களிடமிருந்து பெற்று கொஞ்சி தீர்த்து விட்டனர். சிறிது நேரத்தில் பாட்டி குழந்தையை தொட்டிலில் போட்டு பெயர் வைக்குமாறு கூற வேதாவோ, அண்ணா நானு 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 தான் குட்டி பையனை தொட்டில போடுவேன் என்று அழுது ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தாள். அவளின் ஆசையை நிறைவேற்ற எண்ணி அவளிடம் இந்தர் குட்டி பையனை கொடுக்க ஷன்வி சொல்லிக் கொடுத்ததின் பேரில் அழகாய் குட்டி பையனை கையில் வாங்கி கொண்டவள் எக்கி தொட்டிலில் அவனை படுக்க வைத்தாள்.
பின்பு பெயரை குழந்தை காதில் கூறுமாறு பாட்டி கூற அனாதி அவனை பார்க்க அவளோ அவன் என்ன பெயர் வைக்கப் போகிறான் என்று ஆர்வமாக அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள் அனாதி. இந்திரஜித் தன் மனைவி அனாதியை பார்த்து அழகாக கண் சிமிட்டியவன் குழந்தையின் காதில் முகிழன் பாரி என்றான் மென்மையாக. ஆம், இந்திரஜித் தன் மகனுக்கு வைத்த பெயர் முகிழன் பாரி. அந்த பெயர் அனைவருக்கும் பிடித்து போக கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். குழந்தைக்கு தன் நண்பன் பார்கவ் பெயரைத்தான் வைக்கப் போகிறேன் என்று ராஹித்யா மற்றும் தேஷ்முக்கிடம் இந்தர் கூற இருவரும் மறுத்துவிட்டனர். இல்லடா, உனக்கு எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அனாதியோட மனநிலையை கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. இந்த பெயரை சொல்லி அவ குழந்தையை கூப்பிடும்போது அவளுக்கு பார்கவோட நினைவு வந்து அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால பா என்கிற வார்த்தையில ஆரம்பிக்கிற பேரை வேணா நீ வச்சுக்கோ, பட் பார்கவ் அப்படின்ற பேரு வேண்டாம் என்று ராஹித்யா கூற தேஷ்முக்கும் அதை ஆமோதித்தான். அதனால்தான் தன் மகனுக்கு முகிழன் பாரி என்று பெயர் சூட்டினான் இந்தர். குட்டி பையா, உனக்கு பேர் பிடிச்சிருக்கா என்று குழந்தையிடம் மழலை மொழியில் வேதா கேட்க அதற்கு கை கால்களை ஆட்டி மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தான் குட்டி பையன். அதை கண்டு அனாதி குழந்தையை தூக்கி கொஞ்ச அவளையும் குழந்தையையும் அணைத்து அனாதி நெற்றியில் இதழ் பதித்தான் இந்திரஜித் காதல் பொங்க. அடுத்து கதையின் எபிலாக். 4 வருடங்களுக்கு பிறகு. அண்ணி, எனக்கு இப்போ எதுவுமே பிடிக்கல, ப்ளீஸ் அண்ணி, எனக்கு இப்போ எதுவுமே சாப்பிட வேண்டாம் என்று வேதா அனாதியிடம் கெஞ்சிக் கொண்டிருக்க அவளை உருட்டி மிரட்டி உணவை ஊட்டி கொண்டிருந்தாள் அனாதி. வேதா குட்டி இப்பொழுது பெரிய மனுஷி ஆகிவிட்டாள். ஆம், வயதுக்கு வந்துவிட்டாள் வேதா. அதை விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்று அனைவரும் முடிவு எடுத்திருக்க ஒரு ஃபங்க்ஷனை வைத்து இருந்தனர் இந்திரஜித்தின் வீட்டில். இன்னும் கொஞ்சம் சாப்பிடு வேதா, இனி நீ நல்லா சத்தான உணவுகளை நிறைய சாப்பிடணும். கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் நலங்கு வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ சாப்பிடவே லேட் ஆகிடும்டா. இந்தா இந்த ஒரு வாய் மட்டும் வாங்கிக்கோ என்று கெஞ்சி கொஞ்சி அவளுக்கு உணவை ஊட்டி அனாதி முடித்திருக்க இதையெல்லாம் கண்ணில் ஆனந்த கண்ணீருடன் பார்த்து பூரித்து போய் நின்றிருந்தார் பாட்டி. சிறிது நேரத்தில் வீட்டின் நடுவில் போடப்பட்டிருந்த அலங்கரிக்கப்பட்டிருந்த நாற்காலியில் வேதாவை ரீஷ்மா, விக்ருதா, அனாதி மூவரும் அமர வைக்க விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்த அனைத்து பெண்களும் அவளுக்கு நலங்கு வைக்க துவங்கினர். இந்தர் குழந்தையிலிருந்து தான் தூக்கி வளர்த்த தன் தங்கையின் முகத்தை இமிசமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் பாரியை கையில் வைத்துக்கொண்டு. அவன் தோளில் மகிழ்ச்சியாக சாய்ந்தாள் அவன் மனம் கவர்ந்தவள் அவன் மனைவி அனாதி அந்நொடி.
பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுமாறு சில பெண்கள் கூற, பாட்டி அவளிடம் இந்தர் அனாதி காலில் விழுமாறு அவள் காதில் கூற ஓடி சென்று இருவர் காலிலும் விழுந்தாள் வேதா. அதில் இந்தர் அனாதி இருவரும் அவளை தூக்கி தங்களோடு அணைத்து கொண்டனர். இப்பதான் உன்னை குட்டியை என் கையில தூக்குன மாதிரி இருக்கு வேதாம்மா. அதுக்குள்ள உனக்கு சடங்கு பண்ற வயசெல்லாம் வந்துருச்சு. 100 வயசு வரைக்கும் சந்தோஷமா நீ இருக்கணும்டா என்று உணர்ச்சி வசப்பட்டு இந்தர் பேச அவன் நெஞ்சை தடவி அவனை ஆசுவாசப்படுத்தினாள் அவன் ஆசை மனையாள் அனாதிகா. இந்திரஜித்தின் கையில் இருந்த பாரி வேதா கன்னத்தில் இருந்த சந்தனத்தை தொட்டு சொட்டு சிரிக்க அவன் கன்னம் கிள்ளி கொஞ்சினாள் வேதா. அதன் பிறகு தேஷ்முக், விக்ருதா மற்றும் அவர்களின் 2 வயது புதல்வன் விஜய், ராஹித்யா, ரீஷ்மா அவர்களின் புதல்வி 3 வயது மகள் மாயா என அனைவரும் வேதாவை ஆறதழுவிக் கொண்டனர். இறுதியாக போட்டோகிராஃபர் அனைவரையும் குடும்ப போட்டோ எடுக்க வேண்டும் என்று கூற பாட்டி நடுவில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்திருக்க வேதா இந்தரின் அருகில் நின்றாள். இந்தரின் கையில் அவன் புதல்வன் ஒய்யாரமாக அமர்ந்திருக்க தன் கணவனின் கைவளைவில் நின்று இருந்தாள் அனாதிகா. அவர்களை சுற்றி தங்கள் இணை மற்றும் தங்கள் குழந்தைகளுடன் நின்றனர் நமது மற்ற நாயகர்கள். அப்பொழுது அவர்களை அழகாக புகைப்படம் ஆக்கினார் அந்த புகைப்பட கலைஞர். இவர்கள் இதே மகிழ்ச்சியுடன் வாழ நாமும் இவர்களை வாழ்த்தி விடைபெறுவோம். இதுவரை இந்த ஆடியோ நாவலுக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். காரிகையவளின் காதல் அசுரனை தொடர்கதை முடிவுற்றது.